SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் கும்பராசிக்கான வாரராசி பலன் பார்க்கலாங்க. கும்பராசி தான் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஜாக்பாட் ராசின்னு சொல்லலாங்க இந்த டயத்தில். என்னங்க இப்படி சொல்றீங்க ஜாக்பாட் ராசின்ட்டு அப்படின்னா, ராசி அதிபதி வந்து ராசிலேயே ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ணுறார். இது ரொம்ப ரொம்ப சிறப்பு இல்லையா? ராசி அதிபதி ராசிலேயே ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ணுறதுனால வேலைகள் சுறுசுறுப்பாக நடக்கும். எல்லா வேலைகளுமே பார்த்தீங்கன்னா கரெக்டான டயத்தில் ரொம்ப அழகாக தெளிவாக செஞ்சு முடிச்சிருவீங்க. அரசு அலுவலகங்களில் வேலை பார்க்குறவங்க இருந்தாலும் சரிதான், தனியார் அலுவலகங்களில் வேலை பார்க்குறவங்க இருந்தாலும் சரிதான், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் துறையில் வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரிதான், உங்களுடைய வேலைகளை அவ்வளோ சுறுசுறுப்பாகவும் ரொம்ப தெளிவாகவும் கரெக்டான டயத்துக்குள்ளே ரொம்ப அழகாக செஞ்சு முடிச்சிருவீங்க. உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் வந்து ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான 5ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. பாக்யாதிபதி 5ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்றது மிக மிக சிறப்புங்க. பூர்வீகத்தின் மூலமா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். பூர்வீக சொத்துக்களின் மூலமா நல்ல விஷயங்கள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலமா லாபங்கள் கிடைக்கும். இவ்வளோ நாளாக வந்து நம்ம கைகளுக்கு வருமா அப்படிங்கிற பூர்வீக சொத்துக்கள் மூலமா ஏதாவது ஒரு நல்ல ஒரு விஷயம் நடக்குமா அப்படி ஏங்கிட்டு இருந்த கும்பராசிக்காரங்களுக்கு இந்த டயத்தில் பூர்வீக சொத்துக்களின் மூலமாக நல்லபடியாக லாபங்கள் கிடைக்கும். நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நீங்கள் நினச்சிட்டு இருந்த விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அது மட்டும் இல்லைங்க, அதே இடத்துல தான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணியாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் வந்து ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ணுறார். இது மிக மிக சிறப்பு இல்லையா? உங்களுடைய குழந்தைகள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஓகேங்களா? அதாவது அம்மா குழந்தைங்க வந்து பெற்றோர்கள் வந்து அவ்வளோ அழகாக கவனிச்சுக்குவாங்க. இந்த டயத்தில் உங்களுடைய மனசு கோணாமல் நடந்துக்குவாங்க. உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையுமே வந்து ரொம்ப அழகாக செஞ்சு கொடுத்துருவாங்க. பூர்வ புண்ணியஸ்தானமான 5ஆம் இடத்துல இருக்கிற 5ஆம் அதிபதிய புதன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றார். புதன் சுக்கிரன் அதே இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 7ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானும் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இவங்களுடைய 7ஆம் பார்வை லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல பதியுதுங்க. ஓகேங்களா? பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள், புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, இதன் மூலமா நல்ல நல்ல லாபங்கள், நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது கும்பராசிக்காரங்களுக்கு. உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் தான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதியும் அவர் தான், ராசிக்கு 2ஆம் அதிபதியும் அவர் தான், லாபமும் கொடுக்கக்கூடியவர் அவர் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த லாபத்துக்கு வந்து முன்னாடி ஒரு வருமானம் ஒன்று இருக்கு இல்லையா, அந்த விஷயத்தை கொடுக்க போகிறது அவர் தான். உங்களுடைய பேச்சுக்களுக்கு வந்து நல்லபடியாக நல்ல விஷயங்கள் வந்து கொடுக்க போகிறது வந்து குரு பகவான் தான். அவர் தான் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. வீடு நிலம் சேர்க்கை கும்பராசிக்காரங்களுக்கு இந்த டயத்தில் அமையும்.
குரு பகவானுடைய 9ஆம் பார்வை விரயஸ்தானமான 12ஆம் இடத்துல பதிகிறதுனால இப்போ இந்த டயத்துல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுப விரயங்கள் வரும். சுப விரயங்கள் வரும். திருமணம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வீடு வாங்குறதுக்கான ஏற்பாடுகள், வீடு வாங்குவீங்க, ஒரு நிலம் வாங்குவீங்க, பைக்கு வாங்குவீங்க, வீட்டுக்கு தேவையான ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க. இதெல்லாமே சுப விரயங்கள் தானே. நல்ல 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 விஷயங்கள் எல்லாமே நடக்கும் கும்பராசிக்காரங்களுக்கு. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் பண்றதுனால உங்களுடைய பேச்சுக்கள் வந்து பெரிய லெவல்ல இருக்கும். பேச்சு வந்து அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேங்கிற மாதிரி அப்படி அப்படி ஆளை எதிராளியை வந்து மயக்கிற மாதிரி இருக்கும் பேச்சு. அதுல தான் கும்பராசிக்காரங்க ரொம்ப கவனமா இருக்கணும். இது மாதிரி பேசும்போது இந்த டயத்துல வாக்குகள் கொடுக்க கூடாதுங்க. கும்பராசிக்காரங்க நான் அப்படி பண்ணுவேன், நான் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிருவேன் அப்படின்னு வாக்கு கொடுக்க கூடாது. அதுல மட்டும் ரொம்ப கவனமா இருந்துக்கணும். ஒரு வேலை வந்து வந்ததுன்னா அந்த வேலைகளை வந்து உடனுக்குடனே முடிக்கிறதுக்கு என்ன பண்ணுமோ அந்த விஷயத்தை வந்து நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அதனால பிற்காலத்தில் ஒரு சிக்கல்கள் இல்லாமல் இருக்கும். ஓகேங்களா? உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ எதிராளிகள் வந்து எப்படி வருவாங்க அப்படின்னா, நம்ம வேலை பார்க்குற இடத்துல நமக்கு மறைமுக எதிராளிகள் வந்து ரொம்ப பேர் இருப்பாங்க. ஓகேங்களா? என்னன்னா எப்பயுமே ஒரு இடத்துல ஒரு நல்ல வேலை பார்க்குறவனுக்கு ஒரு சுமாராக வேலை பார்க்குறவங்க எதிரி தான். ஓகேங்களா? ஒரு ஸ்கூலில் எடுத்துக்கிட்டோம்னா, கிளாஸில் எடுத்துக்கிட்டோம்னா, நல்லா படிக்கிற பசங்களுக்கு சுமாராக படிக்கிற பசங்க எதிரி தான். சுமாராக படிக்கிற பசங்க நல்லா படிக்கிற குழந்தைங்களை வந்து ஒரு எதிரியாக தான் பாவிச்சிருப்பாங்க, எதிரியாக தான் பார்ப்பாங்க. இது மாதிரி தாங்க ஒரு வேலைகள் பார்க்குற இடத்துல நீங்கள் உங்களுடைய வேலைகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உயர் அதிகாரிகள் வந்து உங்களை பாராட்டுவாங்க. இதெல்லாமே பார்த்து எதிராளிகள் வந்து உங்கள் கூடவே வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, பக்கத்து டேபிளே உட்காந்துட்டு இருப்பான். அவனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வில்லங்கத்தை வச்சிருவான். ஓகேங்களா? அதனால் வேலைகள் பார்க்குற இடத்துல அரசாங்க அலுவலகங்கள் வேலை பார்க்குறதுனாலும் சரிதான், தனியார் அலுவலகங்கள் வேலை பார்க்குறதுனாலும் சரிதான், சாஃப்ட்வேர் துறையில் வேலை பார்க்குறவங்க இருந்தாலும் சரிதான், பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்டையும் சரிதான், உயர் அதிகாரிகள்கிட்டையும் சரிதான், கவனமாக பேசிக்கோங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிதான், வாக்கு மட்டும் கொடுக்கவே கொடுக்காதீங்க கும்பராசிக்காரங்க இந்த டயத்தில். ஏன்னா 2ஆம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணுறதுனால எல்லாம் பண்ணிடலாம், எல்லாம் முடிச்சிடலாங்கிற ஒரு எண்ணம் வரும். அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. மறைமுக எதிரிகளுடைய தொல்லைகள் எல்லாமே இருக்குது. அதனால அதையுமே வந்து கவனமாக பார்த்துக்கோங்க. ஏன்னா யாராவது கொஞ்சம் ஒரு ஜாலியாக பேசுவோம், ஓகேங்களா? அந்த நேரத்தில் வந்து கிண்டல் பண்ணியிருப்போம், அவனுடைய மனசு வந்து சங்கடப்படும். அதை வச்சுட்டு வந்து நம்மளை பழி வாங்குற மாதிரி சில வேலைகள் எல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? உங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானுடைய 7ஆம் பார்வை ராசிக்கு தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துல பதியுதுங்க. இது ரொம்ப ரொம்ப சிறப்பு இல்லையா? மிக மிக சிறப்பு. தொழிலில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும், தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கும், வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் கிடைக்குங்க. வெளிநாடுகளுக்கு வந்து நீங்கள் ஏற்றுமதி பண்ணுறவங்க வந்து வெளிநாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி பண்ணுறது மூலமாக லாபங்கள் அதிகரிக்கும். புதுசு புதுசாக ஆர்டர்கள் வந்து சேரும் கும்பராசிக்காரங்களுக்கு. இந்த டயத்தில் கும்பராசிக்காரங்க எந்த தெய்வத்தை வழிபடலாம்? துர்க்கை வழிபாடு மிக மிக சிறப்பு.
கும்பராசிக்காரங்களுக்கு துர்க்கை வழிபாடு ரொம்ப சிறப்பு இந்த டயத்தில். ஏன்னா இரண்டாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணுறதுனால ராகுக்கு வந்து அதிபதி வந்து துர்க்கை தான். அப்போது துர்க்கை வழிபாடின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு 10:30 12 ராகு காலம், செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மதியம் 3 4:30 ராகு காலம். அந்த டயத்தில் கோவிலுக்கு போங்க. துர்க்கைக்கு வந்து அரளிப்பூ மாலை சரம் போடுங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு நெய்வேத்தியம் கொடுங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு ஆடை, ஓகேங்களா, ஒரு வஸ்திரம்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு வஸ்திரம் வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு வஸ்திரம் வந்து எடுத்து கொடுங்க துர்க்கைக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கட்டி ஒரு மாலையாக போடுங்க துர்க்கைக்கு. இது மாதிரி பண்ணும்போது குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும், தொழிலில் இருக்கிற தடைகள் விலகும், எதிரிகளுடைய தொல்லைகள் விலகுங்க. ஓகேங்களா? துர்க்கை வந்து எதிரிகளை வந்து துவம்சம் பண்ணுறவெல்லாம் துர்க்கை. அந்த எதிரிகளுடைய தொல்லைகளை வந்து உங்களுக்கு விலக்கி கொடுத்து தொழிலில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக லாபத்தை ஏற்படுத்தி குடும்பத்தில் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பா அந்த துர்க்கை அம்பாள். அதனால துர்க்கை வழிபாடு மிக மிக சிறப்பு. இதுவரைக்கும் கும்பராசிக்கான வாரராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு நான் பதிலும் கொடுக்குறேன். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன்.